தை அமாவாசை அன்று செல்ல வேண்டிய பதினெட்டு சிறப்பு வாய்ந்த கோவில்கள். தை அமாவாசை என்பது மிக மிக முக்கியமான நாளாகும். இந்த அமாவாசையில் விரதம் இருந்து புனித நீராடினால் ஆயிரம் முறை புனித நீராடிய பலன் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. முன்னோர்களின் ஆத்மாக்களை சாந்தி அடைய செய்து அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக தை அமாவாசை கருதப்படுகிறது. தை அமாவாசை தை அமாவாசை என்றால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் என்பது மட்டும் தான் பெரும்பாலானவர்களுக்கு தெரியும். ஆனால் நம்முடைய பிரச்சனைகள் துன்பங்கள் ஆகியவற்றில் இருந்து விடுபட்டு பாவங்கள் நீங்கி பலவிதமான நன்மைகளை பெறவும் ஏற்ற தினம் இதுவாகும். தை அமாவாசை சிறப்பான முறையில் விழா எடுத்து கொண்டாடப்படும் தனிச்சிறப்பு மிக்க பதினெட்டு கோவில்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் தை அமாவாசை அல்லது அமாவாசை நாட்களில் இந்த தலங்களுக்கு சென்று வழிபட்டு விட்டு வரலாம். தை அமாவாசை கோவில்கள். ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தில் தை அமாவாசை அன்று ராமநாத சுவாமியும் அம்பாளும் அக்னி தீர்த்தத்திற்கு வருவார்கள். அங்கு அவர்களுக்கு புனித நீராடல் நடைபெறும். குறிப்பாக தை அமாவாசை தினத்தில் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் அக்னி தீர்த்தமாடி பின் கோயிலில் உள்ள இருபத்திரண்டு தீர்த்த கட்டங்களில் தீர்த்தமாடிய பின் ராமநாதர் திருக்கோயிலில் வழிபடுவது சிறப்பு. இன்று இங்குள்ள தீர்த்தக்கட்டத்தில் ஒரு முறை நீராடினால் ஆயிரம் தீர்த்தக்கட்டத்தில் நீராடிய பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். சதுரகிரி. பூலோக கைலை என பக்தர்களால் அழைக்கப்படும் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் சுவாமி கோயிலில் தை அமாவாசை விழா சிறப்பாக நடைபெறும். முதல் நாள் பரிசுத்த பூஜைகளும் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகமும் நடக்கும். தை அமாவாசையை முன்னிட்டு அதிகாலையில் சுவாமிக்கு பதினெட்டு வகையான சிறப்பு அபிஷேகமும் நடக்கும். அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கான சிறப்பு வழிபாடும் சங்கொலி பூஜைகளும் நடக்கும். சிதம்பரம். தை அமாவாசையை ஒட்டி சிதம்பரம் நடராஜர் கோவில் சிவகங்கை குளத்தில் ஏராளமானோர் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவர். தை அமாவாசை நாளில் தில்லைக்காளியை வழிபட்டால் நம் முன் ஜென்ம வினைகள் யாவும் விலகிவிடும் என்பது ஐதீகம். அமாவாசை நாளில் தில்லைக்காளிக்கு நூற்று எட்டு திரவியங்களால் அபிஷேகமும் விசேஷ யாகமும் நடைபெறும். யாகத்தில் அபூர்வ மூலிகைகளுடன் மிளகாய்வற்றலும் போடப்படுகிறது. இதில் கலந்து கொண்டு வேண்டிக் கொண்டால் எதிரிகள் தொல்லை ஒழியும், குடும்பத்தில் தம்பதிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். வழக்கில் வெற்றி கிடைக்கும். சகோதர சண்டைகள் யாவும் தீர்ந்துவிடும், தீய சக்திகள் விலகி ஓடும். கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருமூர்த்தி மலை. உடுமலையை அடுத்துள்ள திருமூர்த்திமலையில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோர் ஒருங்கே அமைந்துள்ள அமணலிங்கேஸ்வரர் கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் தை அமாவாசை தினம் இக்கோவிலில் சிறப்பு மிகுந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. தை மாத சாகுபடியை துவக்குவதற்கு முன்பு விவசாயிகள் அமாவாசை தினத்தில் மாட்டு வண்டிகளுடன் வந்து மும்மூர்த்திகளை தரிசித்துவிட்டு சாகுபடி பணிகளை துவக்குவதை வழக்கமாக கொண்டுள்ளனர்.
ஐயாவாடி. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள ஐயாவாடி பிரத்யங்கிரா தேவி கோயிலில் அமாவாசை தோறும் மிளகாய் வற்றல் யாகம் நடைபெறுகிறது. இதில் தை அமாவாசையன்று இந்த யாகத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு எதிரி தொந்தரவுகள் இருக்காது என்பது நம்பிக்கை. இந்த நாளில் மூட்டை கணக்கில் மிளகாய் வற்றல் யாக குண்டத்தில் போடப்பட்டு யாகம் நடத்தப்படுவது வழக்கமாக உள்ளது. திருச்சி உறையூர். திருச்சி உறையூரில் உள்ள குங்குமவல்லி அம்மன் திருக்கோயிலில் அமாவாசை யாகம் சிறப்பாக நடக்கும். இங்குள்ள இறைவன் சுயம்புவாக லிங்க திருமேனியராக எழுந்தருளியுள்ளார். இங்குள்ள நவகிரக நாயகர்கள் தம்பதி சமேதராய் வாகனங்களில் எழுந்தருளியிருப்பது இக்கோயிலின் தனி சிறப்பு ஆகும். தீர்த்தாண்ட தானம். இராமநாதபுரத்தில் இருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் அறுபத்திரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது தீர்த்தாண்டதானம் என்னும் ஊர். சகல தீர்த்தமுடையவர் கோயில் என்று இந்த ஊருக்கு பெயர். இங்கு அம்மன் பெரியநாயகி. இத்தலம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. தை மாதத்தில் வரும் அமாவாசை புனித நாளில் இந்த தலத்தில் திதி கொடுப்பது கூடுதல் பலனை தரும். இந்த தலத்தில் திதி கொடுத்தால் பித்ருக்களின் சாபத்தில் இருந்து விடுபடலாம். அவர்களின் ஆத்மாவும் அமைதி பெறும். பிறகு சர்வதீர்த்தேஸ்வரரை வழிபட்டால் சகல ஞானமும் யோகமும் பெற்று இனிதே வாழலாம். வேதாரண்யம். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரும் மகாளய அமாவாசை ஆகிய நாட்களில் கோடியக்கரை ஆதிசேதுவிலும் வேதாரண்ய சன்னதி கடலிலும் அதன் பின்னர் மணிகர்ணிகையிலும் நீராடி மணமக்களாக எழுந்தருளியுள்ள இறைவனையும் இறைவியையும் வழிபட்டால் திருமணவரம், குழந்தை பாக்கியம், கல்வி கேள்விகளில் சிறந்த ஞானம், செல்வ செழிப்பு, பிணியற்ற வாழ்வு ஆகியன கிடைக்கும். திலதர்ப்பணபுரி. திலதர்ப்பணபுரி என்று அழைக்கப்படும் சிதலப்பதி திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பேரளத்தில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இத்தலத்தில் விநாயகர் மனித முகத்துடன் ஆதி விநாயகராக காட்சி தருகிறார். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த தலங்களில் இதுவும் ஒன்று. தசரதருக்கும் ஜடாயுவுக்கும் சிராத்தம் செய்ய வந்த இராமபிரான் இங்கே எள்ளும் நீரும் கொண்டு தர்ப்பணம் கொடுத்ததால் இத்தலத்துக்கு திலதர்ப்பணபுரி என்ற பெயர் ஏற்பட்டது. இங்கு சூரியனும் சந்திரனும் அருகருகில் இருப்பதால் இதற்கு நித்திய அமாவாசை திருத்தலம் என்ற சிறப்பும் உண்டு. பவானி. ஈரோடு மாவட்டம் பவானியில் அமைந்துள்ள கூடுதுறையில் கோயில் கொண்டிருப்பவர் சங்கமேஸ்வரர். இத்தலம் பாவம் போக்கி புண்ணியம் அளிக்கும் சக்தி மிக்க தலமாகவும். இங்கு நீராடி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகுந்த விசேஷம் என்பது ஐதீகம். இங்கு அம்மன், நதி, தலம் மூன்றும் பார்வதியின் திருநாமங்கள் பெற்று அமைந்துள்ளதால் மிகச் சிறப்பு வாய்ந்தது. திருச்செந்தூர். முருகப்பெருமானின் படைவீடுகளில் கடற்கரையில் அமைந்திருக்கும் திருத்தலம் திருச்செந்தூர். இங்கும் கந்த புஷ்கரணி எனப்படும் நாழிக்கிணற்றிலும் கடலிலும் நீராடி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைவதுடன் ஆசீர்வாதமும் அளிப்பார்கள் என்பது ஐதீகம். இங்குள்ள நாழிக்கிணறு பஞ்ச லிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்வதற்காக முருகப் பெருமானே தன்னுடைய திருக்கை வேலால் உருவாக்கியதாக தலப்புராணம் சொல்கிறது. விளமல். திருவாரூரிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் தலம் விளமல் என்ற ஸ்தலம். பதஞ்சலி முனிவர் வழிபட்ட தலம். அமாவாசை நாளில் திருவாரூர் கமலாலய தீர்த்தத்தில் நீராடி பின் விளமல் பதஞ்சலி மனோகரர் கோயிலுக்கு வந்து முன்னோருக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது மிகச் சிறப்பாக கருதப்படுகிறது.
குற்றாலம் பாபநாசம். தென்காசி மாவட்டத்தில் உள்ள குற்றாலம், பாபநாசம் ஆகிய நீர்நிலை பகுதிகளில் புனித நீராடி அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு தலங்களிலும் நீராடினாலே பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். திருநெல்வேலி நெல்லையப்பர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தை அமாவாசை அன்று பத்ர தீபம் அல்லது லட்ச தீபம் ஏற்றுவார்கள். மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பக்தர்களால் ஏற்றப்படும். தை அமாவாசையில் இங்கு சென்று வழிபடுவதும் தீபம் ஏறுவதும் மிகவும் நல்லது. இதனால் முன்னோர்கள் மோட்சம் அடைவார்கள் என்பது ஐதீகம். திருவள்ளூர் திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் சாலிகோத்திர மகரிஷி என்பவருக்கு தை அமாவாசை அன்று காட்சி கொடுத்தார். இந்த நிகழ்வு அந்த ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயத்தை பின்மேற்கோள்குறி அமாவாசை தலம் என்றும் அழைப்பார்கள். தை அமாவாசை அன்று பக்தர்களுக்கு தேனும் தினை மாவும் பிரசாதமாக வழங்கப்படும். ஆனைமலை இங்கு மாசாணியம்மன் கோவில் உள்ளது. புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் அம்மன் சயன கோலத்தில் இருப்பதை தரிசிக்கலாம். இங்கு தை அமாவாசை அன்று பச்சிலை பிரசாதத்தை பக்தர்களுக்கு வழங்குகிறார்கள். இந்த பிரசாதம் வயிற்று பிரச்சினைக்கு அருமருந்தாகும். திருஇந்தளூர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருஇந்தளூரில் பரிமள ரங்கநாதர் கோவில் இருக்கிறது. தை அமாவாசை அன்று இத்தல இறைவனான பரிமள ரங்கநாதருக்கு தாயாரைப் போலவும் தாயாரான சந்திர சாப விமோசனவல்லிக்கு பெருமாளைப் போலவும் அலங்காரம் செய்வார்கள். இதனை மாற்றுத் திருக்கோலம் என்று அழைப்பார்கள். திருக்கடையூர் அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்று வானில் பவுர்ணமி நிலவை தெரியச் செய்து அருளியவர் அபிராமி அன்னை. அந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் தை அமாவாசை அன்று திருக்கடையூர் திருக்கோவிலில் வெகு விமரிசையாக நடத்தி காண்பிக்கப்படும். அனைத்து விதமான துயரங்களையும் பிரச்சனைகளையும் போக்கி விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அபிராமி அந்தாதி பாடப்பட்ட தினம் தை அமாவாசை என்பதால் இக்கோவில் விசேஷமாக விழா எடுத்து கொண்டாடுகிறார்கள். தை.